வணக்கம் உறவுகளே, நாளைய விவசாய சிந்தனையாளர்களே. பெரும்பாலும் மக்கள் வருமானத்தை ஈட்ட முற்படுகின்றன. அதற்கு சிறந்த வழிதான் முயல் வளர்ப்பு. ஆடு, மாடு, கோழி என பல்வேறு கால்நடைகளை வளர்த்து அதன் மூலம் நல்ல லாபம் பார்த்து வருகின்ற நிலைமையில் குறைந்த முதலீட்டில் லாபம் கொடுக்கும் முயல் வளர்ப்பு தொழில் பற்றி காண்போம். வளர்ப்புக்கு தேவையான இனங்கள். முதலில் முயல் வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல முயல்களை தேர்வு செய்ய வேண்டும். பொருளாதார பலன்களை அதிகளவில் பெற தகுந்த இனங்களை வெள்ளை ஜெயண்ட், சாம்பல் ஜெயண்ட், நியூசிலாந்து வெள்ளை மற்றும் அங்கோரா இனங்கள் தேர்வு செய்ய வேண்டும். இவற்றில் அங்கோரா இன முயல்களை வெப்பம் குறைந்த பதினைந்து முதல் இருபது டிகிரி செல்சியஸ் மலை பிரதேசங்களில் மட்டும் வளர்க்க வேண்டும். இனப்பெருக்கம் செய்ய பயன்படும் ஆண் மற்றும் பெண் முயல்கள் வெவ்வேறு இனமாகவும் ஒரு வருடத்திற்கு குறைவாகவும் எந்த குறைபாடும் இல்லாத முயல்களை தேர்வு செய்ய வேண்டும். இடம் மற்றும் குடில் தேர்வு செய்தல். குறைந்த எண்ணிக்கையில் உள்ள முயல்களுக்கு ஒற்றை அடுக்கு கூண்டு அமைப்பே போதுமானது. அதிக அளவில் வளர்க்கும் முயல் பண்ணைகளுக்கு ஒன்று ஆ இரண்டு அடுக்குள்ள கூண்டு அமைப்புடைய கூடாரங்கள் அமைக்க வேண்டும். முயல் வளர்க்கும் குடில்களை ஆஸ்பெட்டாஸ் ஆ தென்னங்கீற்று கொண்டு கூரையை அமைக்க வேண்டும். எந்தவிதமான இரை தேடும் பறவைகளும் உள்ளே நுழையாதவாறு கூண்டை அமைக்க வேண்டும். மேலும் வெப்பநிலை பத்து முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் அளவும் ஈரப்பதம் அறுபது முதல் எழுபது சதவீதம் அளவும் வருடம் முழுவதும் உள்ள இடங்களை தேர்வு செய்ய வேண்டும். மேலும் முயல்களுக்கு சுத்தமான நீர், மின்சாரம், தீவனங்களை வழங்குதல், தீவன உணவு, மருத்துவ உதவி ஆகியவை அருகில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முயலுக்கும் போதுமான இடம் ஒதுக்க வேண்டும். கூண்டை நுண்ணுயிர் நீக்கம் செய்து சுத்தமாக பராமரிக்க வேண்டும். மேலும் வளர்ந்த ஆண் முயலுக்கு ஒன்று புள்ளி ஐந்து அளவுள்ள கூண்டும் பெண் முயலுக்கு இரண்டு புள்ளி ஐந்து அளவுள்ள கூண்டும் ஏற்றது. இதில் தீவனம் மற்றும் தண்ணீர் கொடுப்பதற்கு என சிறிய பாத்திரம் அல்லது கொள்கலன்களை கட்டிவிட வேண்டும். கூண்டுகளை தினந்தோறும் பிரஷ் கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். முயல் வளர்ப்பின் நன்மைகள். முயல்கள் அதிகளவில் இனவிருத்தி செய்யும் தன்மையுடையது. பலதரப்பட்ட தீவனங்களை அதிகளவில் உணவாக எடுத்துக் கொள்வதால் சிறிய தொகையை முதலீடு செய்து முயல்களை வளர்க்கலாம். ஆரம்ப முதலீடு மிகவும் குறைவு. மிக விரைவில் லாபம் கிடைக்கப்பெறும். அதாவது முயல் வளர்ப்பு ஆரம்பித்த மூன்று மாதங்களில் ஒன்றரை லட்சம் ரூபாய் மிக எளிமையாக சம்பாதிக்க முடியும். மேலும் இதுபோன்று தொழில் வளர்ச்சி வீடியோக்கான நமது டிஜிட்டல் வெற்றி சேனலை Subscribe செய்து ஃபாலோ பண்ணுங்க. Bell ஐகானை அழுத்த மறக்காதீங்க. ஏதேனும் கேள்விகள் இருந்தால் Comment பண்ணுங்க. இது உங்களுடைய வளர்ச்சிக்கான வெற்றி பாதை நோக்கி உருவாக்கப்பட்டது நமது டிஜிட்டல் வெற்றி சேனல்.